நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
என்ன ஆனாலும் சரி, வேணு நம்ம கூட இல்லைன்னாலும் பரவாயில்ல, பவிக்காக நாம இந்த கம்பெனியை நடத்தியே ஆகணும். ம்,
என்ன பாட்டி இன்னும் தூங்கலையா?
இல்லம்மா, இல்ல,
ஏன்?
உடம்பே ஒரு மாதிரியா இருக்குமா.
டாக்டர் கிட்ட போலாமா?
அதெல்லாம் வேணாம்மா, ஒன்றும் இல்லை, சின்ன பெயின் தான், மாத்திரை போட்டா சரியாயிடும்.
நீங்க படுங்க, நான் வேணா உங்களோட கை காலெல்லாம் அமுத்தி விடுறேன்.
அதெல்லாம் வேணாம்மா.
ஏன் பாட்டி, நான்லாம் பண்ணக்கூடாதா?
ஆஹா, உனக்கு எதுக்கு கஷ்டம் பவி?
நான் இஷ்டப்பட்டு கேட்குறேன், அதை போய் கஷ்டம்னு சொல்றீங்களே.
ம்
முதல்ல நீங்க போய் படுங்க.
ம்
படுங்கன்றல.
ம் சரிங்க மேடம். ஐயோ,
இன்னும் நான் அழுத்தவே இல்லை, அதுக்குள்ள ஆக்டிங் கொடுக்குறீங்களே.
எங்கேருந்துடி வந்த தேவதை மாதிரி? உன்னை பார்த்தாலே எல்லா பிரச்சனையும் காணாம போயிடுதேடி.
இப்ப வலி குறைஞ்சிடுச்சா?
குறைஞ்சிடுச்சு, ஆனா முதுகுதான் ரொம்ப வலிக்குது.
அதுக்கு என்ன பண்ணணும்?
பாட்டி பெட்டில் படுத்துக்கிறேன், உன் காலை வச்சு மிதிச்சு விடுறியா?
என்னது, நான் உங்களை மிதிக்கணுமா?
நீ தானே இஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன, அப்புறம் என்ன?
இருந்தாலும் நீங்க பெரியவங்க, நான் எப்படி பாட்டி உங்களை மிதிக்கிறது?
பெரிய மனுஷி மாதிரி வாயாடுவ, ஆனா இது முடியாதா? அதெல்லாம் ஒன்றும் தப்பில்ல, கொஞ்சம் மிதிடா ப்ளீஸ்.
ம்,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ம், சீக்கிரம்.
சரி பாட்டி. கடவுளே, பாட்டி சொன்னதுனால தான் நான் இதை செய்கிறேன். எனக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துறாத.
கடவுளே, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு.
ஏய் pavithra, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒருத்தர் மேல கால் பட்டா உடனே தொட்டு கும்பிடணும்னு சொல்லுவாங்க.
ம்ஹும். நீ இப்படி தொட்டு கும்பிட்டுட்டே இருந்தேன்னு வெய்யி, விடிஞ்சு போயிடும். ஒழுங்கா மிதி பவி.
கடவுளே, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு.
ஏய், இப்ப நீ ஒழுங்கா மிதிக்கிற இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் உன் மேல ஏறி மிதிச்சிடுவேன்.
ஐயோ, வேணாம் பாட்டி, வேணாம் பாட்டி.
அப்ப சொன்னதை செய்.
சரி பாட்டி.
என்னது இது?
என்னப்பா நடக்குதுங்க?
பாட்டி மேலேயே காலை வச்சு மிதிச்சிட்டு இருக்கா.
அர்ஜுன், இன்னைக்கு அவ பாட்டி முதுகு மேலேயே ஏறிட்டா, நாளைக்கு அவங்க தலை மேலே ஏறிடுவா போல. ஆனா நீயும் அவளை வரட்டுற வரட்டுறன்னு டைலாக் மட்டும்தான் பேசிட்டு இருக்க.
ஏய், அங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ.
போங்க போய் படிங்க.